கரி கிருஷ்ண பெருமாள் கோவில், திரு ஆயர்பாடி, பொன்னேரி. இந்த கோயில் மறைந்த இரண்டாம் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. எனவே கரி கிருஷ்ண பெருமாள் என்று பெயர் பெற்றது. இங்குள்ள தெய்வம் சௌந்தரவல்லி தாயார். அவருக்கு தனி சன்னதி உள்ளது. ராமருக்கு தனி சன்னதி உள்ளது. ஆண்டாளுக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. இந்த கோயில் பொன்னேரி நகரில் உள்ள திரு ஆயர்பாடி என்ற இடத்தில் ஆரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. கிருஷ்ணர் மேய்ப்பன் வடிவில் பக்தர்களுக்கு தரிசனம் அளிப்பதால் இந்த பகுதி திரு ஆயர்பாடி என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணர் தனது கைகளில் ஒன்றில் சாட்டையுடன் மனித உருவம் எடுத்துள்ளார். பொதுவாக அம்மன் கோயில்களில் மட்டுமே எறும்பு புற்று காணப்படுகிறது. ஆனால் இந்த கோயிலிலும் ஒரு எறும்பு புற்று காணப்படுகிறது. இறைவன் அதிலிருந்து உருவானதாக கருதப்படுகிறார். மற்ற கோயில்களைப் போல உயர்ந்த அடித்தளத்திற்கு பதிலாக தரையில் நிற்கும் தெய்வம் காணப்படுகிறார். கோயிலுக்கு வெளியே 16 தூண்களைக் கொண்ட மண்டபம் ஒன்று உள்ளது. மேலும் 16 தூண்களும் சற்று சாய்வாக காணப்படுவதால் மண்டபம் இடிந்து விழுவது போல் தோன்றும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு கரி கிருஷ்ண பெருமாள் அழகான குழந்தையை அருளுவார் என்று உறுதியாக நம்பப்படுகிறது. ஹரி ஹர சந்திப்பு உற்சவம் என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான விழா தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் நடுப்பகுதி முதல் மே நடுப்பகுதி வரை கொண்டாடப்படுகிறது. கரி கிருஷ்ண பெருமாள் தனது கோவிலில் இருந்து பொன்னேரி சந்தைக்கு தனது கருட வாகனத்தில் புறப்படுகிறார். அருகிலுள்ள அகஸ்தீஸ்வரர் கோவிலில் இருந்து சிவபெருமானும் அங்கு வருகிறார். இரண்டு தெய்வங்களும் மாலைகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். இருவருக்கும் ஒரே நேரத்தில் ஹாரத்தி செய்யப்படுகிறது.